மூணாரின் உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற டாடா ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டிகள் நிறைவு பெற்றது. இறுதிப் போட்டியில் ஐடிடி அணி இரண்டு கோல் கணக்கில் கேடிஹெச்பி அணியை வீழ்த்தி கோப்பையை தட்டி சென்றது.
கேரள மாநிலம் மூணாரின் உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற டாடா ஃபின்லே ஷீல்ட் கால்பந்து போட்டி நிறைவடைந்தது. மூணாரில் ஆண்டுதோறும் ஃபின்லே கால்பந்து போட்டி நடத்தப்படுகிறது. மூணாரின் தேயிலை தோட்ட தொழிலாளர்களை ஊக்கப்படுத்தும் வகையில்தான் ஆங்கிலேயர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட இந்த போட்டி நாட்டின் மிக பழமையானது ஒன்றாகும். எழுபத்தி ஆறு வருடங்களாக பழைய மூணாரில் உள்ள மைதானத்தில் தான் இது நடந்து வருவது. இந்த போட்டியில் மூணார் தோட்டப்பகுதியில் உள்ள பல எஸ்டேட்டுகள் மற்றும் சுற்றியுள்ள நிறுவனங்களும் பங்கேற்கும். கேடிஎச்பி கம்பெனி சார்பில் பிப்ரவரி எட்டாம் தேதி துவங்கிய போட்டிகள் பதினான்கு அணிகள் பங்கெடுத்தன. இறுதிப் போட்டியில் கேடிஎச்பி அணியும் ஐடிடி அணியும் தான் மோதின. இதில் இதில் பூஜ்ஜியத்திற்கு இரண்டு கோல் என்ற கணக்கில் ஐடிடி அணி கோப்பையை தட்டி சென்றது. பரிசுகள் வழங்கும் விழாவிற்கு கேடிஎச்பி கம்பெனி நிர்வாக இயக்குநர் மேத்யூ ஆபிரகாம் தலைமை வகித்தார். இவரது மனைவி கீதா ஆபிரகாம் பரிசுகளை வழங்கினார். எழுபத்தி ஆறாவது ஃபின்லே ஷீல்டு கோப்பை ஐடிடி அணியினர் பெற்று சென்றனர். இரண்டாவது இடத்தை கேடிஎச்பி டிபார்ட்மெண்ட் அணியும் மூன்றாவது இடத்தை நைமக்காடு அணியும் பெற்றன.
To step forward and receive the runners-up trophy presented by the artist from Aruna Press Munnar. I now request the following team Captain of the team to come forward and receive the trophy donated by Missus Manikandan Hardware Kerala.
இந்த போட்டியில் சிறந்த விளையாட்டு வீரராக கேடிஎச்பி அணியைச் சேர்ந்த வினோத் தேர்வு செய்யப்பட்டார். சிறந்த அணியாக குண்டுமலை அணியும் சிறந்த கோல்கீப்பராக நைமக்காடு எஸ்டேட்டை சேர்ந்த செல்வகுமாரும் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டனர். News bureau, Munnar.